Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சுவையான ஆந்திரா ஸ்டைல் vaerkadalai chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சுட சுட இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தப்பம் எல்லாத்து கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் 4 பல்லு சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் செய்கிறனால வெறும் பெரிய வெங்காயம் மட்டுமே சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வரும். இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா நாம்பி பிடிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வர அளவுக்கு சேர்த்துனோம்னா போதுங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த வேர்க்கடலையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அந்த மிளகாய் நல்லா காரம் நான் 3 சேர்த்துருக்குறேன். மிளகாய் சேர்த்தி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எள், வெள்ளை எள் எடுத்திருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்க்கலாம். ஆனால் வெள்ளை எள்ளு சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். எள் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி நீங்கள் காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சாலும் டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்காதனால சீக்கிரமாக கெட்டு போகாது, நல்ல சுவையாகவும் இருக்கும். அடுத்ததான் இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன புளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட நல்லா க்ளீன் பண்ண ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கருவேப்பிலை இலைக்கு பதிலாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக பரட்டி எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கிறத விட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, வெறும் கடுகு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு வரமிளகாய் 2ஆக கிள்ளி சேர்த்துட்டு கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் vaerkadalai chutney ரெடி. இது இட்லி, தோசை, ஆப்பம், கல் தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.